இன்று காலை வேளையிலே வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரத்தை கூறி வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதித்த பின்பு நாம் செய்திகளின் மத்தியிலே கடந்து செல்ல இருக்கிறோம். பாருங்கள், தேவனை ஆராதிப்பது எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியமோ அதை போல அதை காட்டிலும் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவற்றை நம்முடைய இருதயத்தில் வைத்து அவற்றை நாம் விசுவாசத்திலே அவற்றை நாம் செயல்படுத்துவது மிக மிக முக்கியமானது ஒன்று. தேவனை ஆராதிக்கத்தான் நாம் உருவாக்கப்பட்டோம். ஆனாலும் கூட ஆராதிக்கிற நாம் அவற்றை விசுவாசத்தோடு செயல்படுத்தும் போது இன்னும் தேவன் இன்னும் மகிமை உள்ளவராக, மகிமை மேல் மகிமை அடைகிறக்கூடியவராக இருப்பார் என்பது நிச்சயமான உண்மை. இன்று நாம் பார்க்க போவதான காரியம் உலகத்தை ஜெயிக்கும் விசுவாசம். உங்களிலும் என்னிலும் இருக்கக்கூடிய இந்த விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று ஒன்று யோவான் ஐந்து நாலு சொல்கிறது. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று. பாருங்கள், இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்றால் நம் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனால் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு, அதாவது விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு நாம் உகந்தவர்களாக இருக்க முடியாது. கிறிஸ்துவ வாழ்க்கையின் அடிப்படையே விசுவாசம்தான். நீங்கள் பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், முழு வேதாகமும் சொல்லக்கூடியதான ஒரு காரியம் விசுவாசம். இந்த விசுவாசம் குறித்து அநேக பரிசுத்தவான்கள் அநேக காரியங்களை குறித்து சொல்லியிருந்தாலும் கூட இன்று நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்க வேண்டும். பாருங்கள், இந்த உலகத்தை தேவன் எப்படி படைத்தார் என்று நாம் தெரிந்து கொண்டால்தான் இந்த உலகத்தை நாம் எப்படி ஜெயிக்க முடியும் என்பது தெரியும். தேவன் படைத்த உலகம் எப்படிப்பட்டதாக இருந்தது, அந்த உலகத்திலே பாவம் நுழைந்ததன் பின்பாக என்ன ஆனது, அந்த பாவத்தை குறித்து தேவன் முன்ன மனஸ்தாபப்பட்டார், அதிலிருந்து எப்படிப்பட்டதான, அதாவது உலகத்தின் அழிவு எப்படி வந்தது, அந்த அழிவிலிருந்து மீண்டும் எப்படி தேவன் உலகத்தில் மக்களை ஆசீர்வதித்தார், இப்போதும் நம்மோடு கூட இருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் எப்படி அவர் அனுப்பினார் என்பதை குறித்து நாம் ஒவ்வொரு வாரமும் இவற்றை குறித்து நாம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போது நாம் முதன் முதலாக பார்க்க வேண்டும் என்ன என்றால், தேவன் இந்த உலகத்தை படைத்ததை குறித்து நாம் பார்க்க வேண்டும். எதுக்குமே துவக்கம், அதாவது ஒரு காரியத்தை குறித்து நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவற்றின் துவக்கத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். துவக்கம் என்றால் ஆதியாகமம் தான். இந்த ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த உலகம் படைத்த விதத்தை பற்றி நமக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், இன்று இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நீங்கள் இவற்றை குறித்து தெரிந்திருந்த நபராக இருந்தாலும் சரி, இல்லது புதிதாக கற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அதாவது புதிதாக காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் யார், எப்படிப்பட்டவர் என்று நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பி இந்த இடத்துக்கு வந்திருந்தாலும் சரி, தேவன் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிக்க வல்லவர். நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு இந்த செய்தியை கேட்கும் பொழுது இந்த உலகம் எப்படி உருவானது, அவற்றில் தேவனுடைய காரியம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால்தான் நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய நபர்களாக நம்முடைய விசுவாசம் எப்படி செயல்படுத்த முடியும் என்பதையும் நாம் கற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், இங்கே முதலாக அது ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலே முதல் வசனம், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். பாருங்கள், பூமி இங்கே எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருக்கிறது. ஆழத்தின் மேல் என்ன இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இருள் இருந்தது. அப்போ தேவ ஆவியானவர் எங்கே பண்ணி இருக்காருன்னா ஜலத்தின் மேல், தண்ணீரின் மேலே அவர் அசைவாடி கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போது தேவன் என்ன சொல்கிறார்? வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். முதல் நாள், இந்த முதல் நாளிலே தேவன் வெளிச்சத்து இருளையும், அதாவது ஏற்கனவே இருள் அங்கே இருந்தது தான் இருக்குது. பாருங்கள், ஆழத்தின் மேல் இருள் இருந்தது தான் சொல்றாங்க. அப்ப இருண்ட காரியத்திலே, இருட்டான ஒரு காரியத்திலே தேவன் சொல்கிற முதல் வார்த்தை என்னவென்று பார்த்தீங்கன்னா வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய அந்த இருள் நீங்க வேண்டும் என்றால் வெளிச்சம் உதிக்க வேண்டும். இந்த வெளிச்சம் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் பாருங்கள், தேவன் உலகின் ஒளியாக வந்தார். இந்த உலகின் ஒளியை நாம் பெற்றுக்கொள்கிற நீங்களும் நானும் அந்த ஒளியிலிருந்து வெளிச்சத்தை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக நீங்களும் நானும் இருப்பதைத்தான் தேவன் இங்கே விரும்புவதாக காட்டுகிறார். பாருங்கள், அப்படியாக இந்த வெளிச்சத்தை பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டு முதல் நாளே அந்த காரியங்கள் செய்கிறார். அடுத்து இரண்டாம் நாள் என்ன செய்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால், ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவு உண்டாக கடவது, அது ஜலத்தினின்று ஜலத்தை பிரிக்க கடவது என்றார். ஆகாய விரிவு உண்டு பண்ணி ஆகாய விரிவு கீழே இருக்கிற ஜலத்துக்கும் ஆகாய விரிவுக்கு மேலே இருக்கிற ஜலத்துக்கும் பிரிவு உண்டாக்கினார். அது அப்படியே ஆயிற்று. அதாவது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், வானமும் பூமியும், இதுதான் இங்கே ரெண்டாவதான காரியம். ரெண்டாம் நாள் உண்டா காரியம் பார்த்தீங்கன்னா இங்கே பூமியை தான் நம்ம பார்க்கிறோம். வானத்தையும் பூமியையும் படைத்தார். பூமி எப்படி இருந்துச்சு, அதிலிருந்து வெளிச்சத்தையும் அவர் இருளையும், அதாவது பகலையும் இருளையும் பிரித்தார் என்ற இரவையும் அங்கே பிரித்தார் என்று முதல்ல பார்க்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே வானத்தையும் பூமியும், அதாவது வானம் தனியாக பிரிக்கப்படுகிறது, ஆகாய விரிவு அதிலிருந்து உண்டாக்கப்படுகிறது. கீழே இருக்கிற ஜலமும் மேலே இருக்கிற ஜலத்துக்கும் பிரிவு உண்டாக்கினார், அது அப்படியே ஆயிடுச்சு. அப்போ வானம் என்ற ஒன்றை அங்கே உருவாக்குகிறார்.
அடுத்த காரியம் பார்த்தீர்கள் என்றால், அந்த வானத்தின் கீழ் இருக்கிற ஜலம் ஒரு இடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. அந்த வெட்டாந்தரைக்கு அவர் பூமி என்று பெயரிட்டார். தண்ணி சேர்ந்த தண்ணிக்கு பேர் சமுத்திரம், அதை கடல் என்று பெயரிட்டார். அது மட்டுமல்ல பாருங்க, அங்க அப்ப பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்கள் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படி கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படி விதையும் பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படி தங்கள் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். சாயங்காலமும் விடிய காலமாகிய மூன்றாம் நாள் ஆயிற்று. பாருங்கள், முதல் நாள் தேவன் அங்கே செய்த காரியம் என்னவென்று பார்த்தீர்கள், பகலையும் இரவையும் உண்டாக்கினது. இரண்டாம் நாள் வானத்தை உருவாக்கினார். மூன்றாம் நாள் பூமியையும் கடலையும் உருவாக்கினது. அது மட்டுமல்ல, அங்கே நமக்கு தேவையான, அதாவது பூமியிலே முளைக்கக்கூடியதான கனி விருட்சங்களை அங்கே அவர் உருவாக்குகிறார் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்கள், தங்கள் தங்கள் விதைகளுடைய தங்கள் தங்கள் ஜாதியின்படி, அதாவது மாமரம் உண்டாகிறது என்றால் மாங்காயத்தான் கொடுக்கும், தென்னை மரம் என்றால் தேங்காயத்தான் கொடுக்கும், வாழை மரம் வாழை பூவைத்தான், அதாவது வாழை பழத்தை தான் கொடுக்கும். பாருங்கள், எந்த மரமும் தன்னுடைய சுவாபத்தின்படிதான் தன்னுடைய காரியங்களை கொடுக்கிறதே, தங்களுடைய கனிகளை கொடுக்கிறதே ஒழிய, வாழை மரத்திலே மாங்காய் காப்பது கிடையாது, மாங்காயிலே மாமரத்திலே தென்னம் அது தேங்காய் காய்ப்பது கிடையாது. பாருங்கள், தங்கள் தங்கள் சுவாபத்தின்படி தங்கள் தங்கள் விதையின்படி இதைத்தான் தேவன் இங்கே உருவாக்குகிறார். ஒரு மரம் இருக்கும் என்றால் தென்னை மரம்னா தேங்காய் தான் கொடுக்கணும். அப்படி தேவன் உருவாக்கின காரியங்களிலே அந்த இருக்கக்கூடியதான அந்த படைத்த படைப்புகளே தங்கள் தங்கள் காரியங்களை சரியாக செய்யும் போது நீங்களும் நானும் தேவனால் படைக்கப்பட்டவர்கள், நம்முடைய காரியங்களை நாம் எவ்வளவு கருத்தாய் செய்ய வேண்டும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அப்போ தான் உருவாக்கின எல்லாவற்றையும் தேவன் நல்லது என்று கண்டு மூன்றாம் நாளிலே அவர் பூண்டு புல்களையும் எல்லாவற்றையும் அங்கே படை அதாவது அவர் தோற்றுவித்தார் என்று அங்கே பார்க்கிறோம். அடுத்து பதினாலாம் வசனம் பாருங்க. பகலுக்கு இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக்கப்படுவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதுக்காகவும் இருக்க கடவுது என்றார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படி வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களாக இருக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களை நட்சத்திரங்களை உண்டாக்கினார். அவைகள் பூமி மேல் பிரகாசிக்கவும் பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி நாலாம் நாளாயிற்று. நாலாம் நாளில் தேவன் உருவாக்கினது என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், அங்கே சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் அவர் உருவாக்கினார். உருவாக்கினதன் காரணம் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களை குறிக்கிறதுக்காகவும் அவை அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம்.
அடுத்த ஐந்தாம் நாள் பார்த்தீர்கள் என்றால், நீந்தும் ஜீவ ஜந்துக்கள், பூமி மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகள், ஜலமான திரளாய் ஜனிப்பிக்க கடவது, மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் தங்கள் ஜாதியின்படி திரளாய் ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர்வாழ் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவித பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றார். பறவைகள் பூமியில் பெருக கடவது என்று சொன்னார். பாருங்க, இங்கே ஐந்தாம் நாள் தேவன் என்ன செய்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால், இங்கே பறவைகளையும் அந்த பறவைகளையும் நீந்தும் ஜீவ ஜந்துகளையும், அதாவது தண்ணீரில் இருக்கக்கூடியதான ஜீவ ஜந்துக்கள், தண்ணீரில் இருக்கக்கூடியதான மீன்களாக இருக்கட்டும், மற்ற எல்லா கடல்வாழ் உயிரினங்களையும் சரி, அதே போல பூமியில் இருக்கக்கூடிய எல்லா பறவைகளையும் சரி, தேவன் இங்கே உருவாக்கினார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த ஐந்தாம் நாள் காரியத்திலே தேவன் பறவைகளையும் தண்ணீரில் இருக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடியதான அந்த ம மச்சங்களையும் அவர் அங்கே உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். அதன் இருபத்தி நான்காம் வசனம், தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவஜந்துகளாய் நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாய் ஜனிப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் பூமியில் உள்ள ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியான நாட்டு மிருகங்களையும் பூமியில் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். தேவன் அது நல்லது என்று கண்டார். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரங்களையும் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமி மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவார்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமி மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பின்பு தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதைத்தரும் சகலவித பூண்டுகளையும் விதைத்தரும் கனிமரங்களையும் சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாக இருக்க கடவுது. பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமி மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றுக்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாய் கொடுத்தேன். அது அப்படியே ஆயிற்று. அப்போது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தா அது மிக நன்றாக இருந்தது. சாயங்காலம் விடியற்காலமாகி ஆறாம் நாள் ஆயிற்று. பாருங்க, தேவன் இங்கே ஆறு நாளாக தான் படைத்த காரியங்களை இங்கே பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான காரியம் பாருங்கள், ஆறாம் நாளிலே தேவன் செய்த காரியத்தை தான் நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், இந்த ஆறாம் நாளிலே தேவன் செய்கிற காரியம் என்னவென்று பார்த்தீர்களால், நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் அவர் அங்கே ஜனிப்பிக்கிறார், உருவாக்குகிறார். பிறக்க பிறப்பிக்க கடவுதுன்னு சொன்னோடனே அது உருவாயிடுச்சு. அந்த ஜாதி ஜாதியான காட்டு மிருகங்கள் நாட்டு மிருகங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்க்கும்போது அது நல்லது என்று கண்டதுக்கு அப்புறம் அவர் செய்கிற காரியம் என்ன பார்த்தீங்கன்னா, தேவன் உருவாக்கின எல்லா விதமும் காரியங்களும் கூட அவர் சொல்லும் பொழுது, அதாவது நாட்டு கா மிருகங்கள் உருவாக்குறது, காட்டு மிருகங்கள் உருவாக்குறது, இப்படித்தான் சொன்னார். ஆனால் மனிதனை மட்டும் எங்களை விசேஷித்த விதமாக உங்களையும் என்னையும் இங்கே படைக்கிறார். எப்படி படைக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால், நமது சாயலாகும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. பாருங்க, இவர் ஒரு மிருகத்தை போலவோ அல்லது ஒரு பறவையை போலவோ நம்மளை படைக்கவில்லை. தனது சாயலாக தனது ரூபத்தின்படி நம்மளை படைக்கிறார். அது எதற்காக படைக்கிறார் என்று பாருங்கள். இந்த மிருகங்கள் எல்லாம் பூமியிலே இருக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். நல்லது. ஆனால் மனிதனை படைக்கிறதான முக்கிய நோக்கம் என்னவென்றால், சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியில் வரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவார்கள். பாருங்கள், உங்களையும் என்னையும் அவர் உருவாக்கினதுக்கான முக்கிய காரணம் என்றால், அவர் படைத்த எல்லாவற்றின் மீது நமக்கு ஆளுகை இருக்க வேண்டும் என்றுதான். பாருங்கள், தேவன் படைத்த மிருக ஜீவன்கள், பறவைகள் இவற்றின் மீது நமக்கு ஆளுகை இருக்க வேண்டும் என்றுதான் அவர் நம்மளை படைத்ததான முக்கிய காரணமாக இருக்கிறது. இருபத்தி எட்டாம் வசனம் சொல்கிறது பாருங்க, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். பாருங்கள், நீங்களும் நானும் உருவாக்கப்பட்டதான முக்கிய நோக்கம் என்னவென்று தெரியுமா? இந்த உலகத்திற்கு கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நாம் அவற்றை அடக்கி ஆள வேண்டும் என்றுதான், எல்லாவற்றையும் நாம் ஜெயிக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் தேவன் நம்மை அதற்குத்தான் நம்மை உருவாக்கினார். அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். தொடர்ந்து நாம் இந்த இந்த காரியங்களை குறித்து நாம் வரக்கூடிய நாட்களில் நாம் பார்க்கலாம். வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்றி. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாக. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். கடந்த வாரத்திலே கொடுக்கப்பட்ட செய்தியின் தொடர்ச்சியாக இந்த வாரமும் நாம் அவற்றை குறித்து கற்றுக்கொள்வதற்காக நாம் நம்மளை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். பாருங்கள், நான் சொன்னபோது கடந்த வாரத்திலே நாம் பார்த்த காரியம் என்றால், தேவன் மனிதனை உருவாக்கியதின் முக்கிய நோக்கமே சகலவற்றையும் அவன் தனக்கு கீழ்ப்படுத்தி கொண்டு ஆண்டு கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தான் அவனை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் இப்போது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நாம் பாருங்கள், தேவன் படைத்த எல்லாவற்றையும் நமக்கு கீழ்ப்படுத்தி, மனிதனாகிய நமக்கு கீழ்ப்படுத்தி தான் அவர் படைத்து அவற்றை நாம் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று தான் அவற்றை நாம் நமக்கு கீழாக அவற்றை நாம் கட்டுப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அவற்றுக்கு மேலாகத்தான் மனிதர்கள், அதாவது நாம் என்று தான் தேவன் நம்மை உருவாக்கினார். ஆனால் நாம் செய்து கொண்டிருக்கிற காரியம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், தேவன் உருவாக்கி நமக்கு கொடுத்த அந்த மிருக ஜீவன்கள், பறவைகள், மரங்கள் இவற்றையெல்லாம் இவற்றோடு கூட நாம் அவற்றை நமக்கு மேலாக நாம் அவற்றை உயர்த்தி வைத்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், தேவன் படைத்த விருட்சங்கள், அதாவது கனி விருட்சங்களாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், செடிகளாக இருக்கட்டும், கொடிகளாக இருக்கட்டும், தேவன் படைத்த பூமி மேல் நிற்கக்கூடியதான தாவரங்கள் எல்லாவற்றையுமே அவர் நம்மளுடைய தேவைக்காகத்தான் அவற்றை உருவாக்கினார் ஒழிய, நாம் அவற்றுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி பணிந்து வணங்குவதோ அல்லது அவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவற்றை நாம் நமக்கு மேலாக, அதாவது கர்த்தராகிய தேவனுக்கு மேலாக நம்ம உயர்த்துவதோ மிக கூடாத காரியம் என்று நாம் தெரிந்து கொள்வது மிக மிக முக்கியமான உண்மை. பாருங்கள், திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், தேவன் நம்மளுடைய தேவைக்காகத்தான் அந்த காரியங்களை உருவாக்கினார் ஒழிய அவற்றை நாம் பணிந்து கொள்ள வேண்டும், அதாவது நாம் அவற்றை வணங்க வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும், கும்பிட வேண்டும் என்று எங்குமே சொல்லப்படவில்லை. அதே போல மிருகங்கள் பாருங்கள், விலங்குகள். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிளி தோசியம் பார்க்கறது, இன்னும் நிறைய தோசியங்கள் கைரேகை பார்ப்பது, நிறைய காரியங்கள் பண்ணுகிறார்கள். அப்போது இந்த விலங்குகளையும் கூட வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். விலங்குகளை வைத்து அவற்றுக்கு பூஜை செய்வது, அவற்றை முக்கியத்துவப்படுத்துவது, அந்த காரியங்களை, அந்த அதாவது நமக்காக நம்மை ஆண்டு கொள்ள, நாம் ஆண்டு கொள்ள உருவாக்கின ஒரு காரியத்தை நாம் இப்போ என்ன செய்கிறோம், அதற்கு கீழ்ப்பட்டு கொண்டு அதை முக்கியத்துவப்படுத்தி நாம் அந்த மிருகங்களை, அந்த விலங்குகளை முக்கியத்துவப்படுத்தி நாம் இப்போது அவற்றை வணங்கி கொண்டிருக்கிறோம். இதுதான் நம்மில் அநேக செய்கிற மிக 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 காரியமாக நாம் அங்கே பார்க்கிறோம். பாருங்கள், எல்லாவற்றையும் நமக்கு கீழாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அவற்றுக்கு மேலாக படைத்தார். அதனால் தான் நான் திரும்ப சொல்கிறேன், தேவன் நம்மளை படைத்தது ஒரு விலங்கின் மாதிரியோ அல்லது ஒரு தாவரத்தின் மாதிரியோ அல்லது ஒரு பறவையின் மாதிரியோ அல்லது நீரில் வாழக்கூடிய நீர்வாழ் உயிரினங்களைப் போல நம்மளை உருவாக்கவில்லை. மாறாக அவர் தமது சாயலாக தமது ரூபத்தின் படியாக நம்மளை உருவாக்கினார். அப்போது தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் மனித சாயலான மனித ரூபமாக இருக்கிறார். அப்போ படைத்த தெய்வம் தன்னுடைய சாயலாகவே நம்மளை படைக்கும் போது, படைத்திருக்கும் போது நாம் அவர் நமக்கு தேவன் படைத்த காரியத்தை நம்மளுடைய காரியங்களுக்காக, நம்முடைய வாழ்விற்காக, நம்முடைய நலத்திற்காக படைத்த அந்த காரியத்தின் மேல் நமக்கு ஆளுகை இருக்க வேண்டுமா, அல்லது அந்த காரியத்துக்காக அந்த காரியத்தை மேம்படுத்தி நாம் அவற்றுக்கு கீழ்ப்படுத்தி அவற்றை நாம் வணங்கி கொண்டிருக்க வேண்டுமா என்பதை சற்று சிந்தித்து பார்க்கும்படியாக கேட்கிறேன். அப்போ நீங்கள் இவற்றை குறித்து ஒரு தெளிவு உங்களுக்கு உண்டாக வேண்டும். தேவன் நம்மளை படைத்ததின் நோக்கம், ஒவ்வொரு மனிதனையும் மனுஷியும் படைத்ததின் நோக்கம், அவர் ஒருவரை வழிபட வேண்டுமே ஒழிய அவர் படைத்த பொருளை நாம் வழிபடவே கூடாது. படைத்தவரைத்தான் நாம் வழிபட வேண்டுமே ஒழிய படைத்த பொருளை நாம் வழிபடவே கூடாது.
இவற்றின் காரியங்களை நீங்கள் ஓய்வான நேரத்திலே அல்லது அமைதியாக இருந்து யோசித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும், மனுஷனை உருவாக்கின ஆண்டவர் அவனுக்கு கீழாகத்தான் சகலவற்றையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்றிருக்கிறதே ஒழிய எல்லாவற்றையும் நமக்கு மேலாக நம்மை படைத்த தேவன் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார் ஒழிய மற்ற யாவரும் மற்ற எந்த பொருளும் நமக்கு மேலாக இருக்க முடியாது. அவற்றை நாம் பிடித்து வைத்து அல்லது அவற்றை நாம் தொழுது கொண்டு அல்லது அவற்றுக்கு நாம் செவி கொடுத்திருந்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்குள்ளாக போகாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் தேவன் ஒருவரே மெய்யான தெய்வம் என்று அறிந்து அவருக்கு முக்கியத்துவப்படுத்தி அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை உங்கள் வாழ்க்கையிலே இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் ஒழிய உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் தங்கும். அவரை ஏற்றுக்கொண்டால்தான் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தங்கும். ஏனென்றால் வேதாகமம் அப்படித்தான் சொல்கிறது. அவர் ஒருவரே தேவன் என்று வேதாகமத்தில் முழு வேதாகமத்திலும் அங்கே சொல்லப்பட்டிருக்க காரியம். கர்த்தர் அவர் ஒருவரே நல்லவர், அவர் ஒருவரே அவர் ஒருவரே தெய்வம் என்பதற்கான நிறைய காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றை வரும் நாட்களிலே நாம் பார்க்கலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.